இந்த கடலும் நம்ம வாழ்க்கையும் ஒரே மாதிரி தான் நண்பா. சந்தோஷத்துல ஆர்ப்பரிக்கும், கோபத்துல கொந்தளிக்கும், துக்கத்துல சோகத்துல பேசவே விருப்பம் இல்லாம பேரமைதியா இருக்கும். கரையில இருக்கிறவனுக்கு கடலோட எல்லை எப்படி தெரியாதோ, வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு நம்ம வாழ்க்கை புரியாது. புரிய வைக்கணுங்கிற அவசியமும் நமக்கு கிடையாது. என்ன நடந்தாலும், நம்ம சுத்தி என்ன நடந்தாலும், நமக்குள்ள என்ன நடந்தாலும், எப்பயுமே வெளியில இருந்து பாக்குற எல்லாருக்குமே ஆச்சரியமா இருப்போம், கடல் மாதிரி.
அலைகடலா நிலவு அறியாதோ ஏனோ ஏனேனோ.